ஏய் ஏய்
எங்களை விட்டுடே விட்டுடு. ஏய் எங்களை விட்டுடுடா.
ஆ நம்மளால நாங்க உரத்துக்கு தான் வந்துக்கிறோம். வழி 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 வந்துங்க.
சொல்ற வார்த்தையை தெளிவா சொல்லு. ஆ டேய் டேய்
ஆ ஆ
ஐயோ, நீங்க ஆம்பளையா?
ஆ நாங்க ஆம்பளைங்க தான். பரவாயில்ல, என்னை பார்த்து கண்டுபிடிச்சிட்டிய. நான் ஆம்பளை தான்.
நீ ஆம்பளை, இவர் யாரு?
அவன் பொட்டை.
யாருடா யாரு நீ?
பெண்ணு வாங்க.
ஏய் என்னடா எங்களை வழி மறைச்சிட்டீங்க?
ஏ பெண்ணா, ஊர் என்ன, பேர் என்ன, நாடு என்ன, நகரம் என்ன, அனைத்தை கூறிட்டா நீங்க உள்ள சென்று கூட இருக்கலாம்.
ஊர் என்ன, பேர் என்ன, நாடு என்ன, நகரம் என்ன,
சைலன் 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 சைலன். ஆ ஆ விடுமா விடு,
அனைத்தும் சொல்லிட்டாக்கா போயிடலாம்.
வழி விட்டுருவோம்.
வழி விட்டுடுவியா?
ஆ
கிட்ட வாடா, அப்பதான் சொல்லுவேன் நான். எனக்கு மூடு வரும்.
ஆ சொல்லுமா.
ஏண்டா என் பேர் என்ன தெரியுமா?
ஆ ஏய், மேலே கை வைக்கிற வீட்டில் இருக்கிற மாதிரி ஞாபகம் இருக்கு.
ஏய் மூதேவி, தங்கச்சியா நினைச்சுக்கிடா என்ன? இங்க பாருடா, என் பேர் என்ன தெரியுமா?
ஓ தங்கச்சி. ஆ ஆ ஆ ஆ என்ன வந்தது உள்ள போதா என்ன?
என் பேரு அது வந்து வந்து அது வந்து வந்து சொல்றது கேளு.
ஆ ஆ
அது வந்து வந்து அதுதான்டா.
டேய் பேரு கேட்டியா இல்லையா?
சரியான பாருங்க, சரியான பாரு.
ஆ ஆ ஆ வந்து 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 வந்து
பெண்ணை ஊரில் பாரு கேட்டேன். அதுதான் வந்து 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 வந்து
எது வந்து வந்து
காலை வச்சுக்காதடா பாவிய.
எது வந்து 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 அதேதான்.
வந்து வந்து அதே தான். அதை சொல்றேன்.
இன்னொருத்தி பேரு கேள்றா.
ஏய் பாருங்க. என்ன டியூட்டி போயிட்டு? Hi, how are you?
Hello hello.
Hello madam.
மாடு இல்ல,
ஏய், no English, no English, English English பேசுவீங்களா நீங்க?
Ah
நான் இங்கிலீஷ் பேசுவேன்.
ஏய் மரியாதை இல்லையா?
அதுக்காகறாடா.
என்ன கேக்குறா இங்கிலீஷ்? ஆ ஏதோ தெரிஞ்ச அளவுக்கு தெரியுமா?
இங்கிலீஷ்ல பேச மாட்டியா?
ம் எஸ் கிஸ் மீ.
தமிழ் மட்டும் தான் தெரியுமா?
எந்த
இங்கிலீஷ் கேக்குறியா?
ஏய்,
ஏய்
ஆ
நான் ஒரு வாட்டி பேசி பார்க்கறேன்டா. நான் ஒரு வாட்டி பேசி பார்க்கறேன்டா. நானும் நல்லா இங்கிலீஷ் பேசுவேன்.
என்ன இங்கிலீஷா? ஏய் இங்கிலீஷா?
ஏய்
இங்கிலீஷ் இரு இரு, வேற எதுனா தெரியும் கேக்குறேன்.
கேளுடா.
ஆ ஆ
ஏய், இங்கிலீஷ் மட்டும் தான் பேசுறாரு உங்க உங்க எஜமா. ஹிந்தி பாத் கரேங்க தூ.
ஓ பாத்ரூம் உள்ள வருவா.
ஏய் எப்ப வர?
ஏ
बोल रहे.
ஓனேஷா? நான் வாங்கி கொடுக்குறேம்மா.
ए, अभी तो कहाँ जाते रे?
நான் காஞ்சி வரலம்மா, செங்கல்பட்டு தான்.
ए, कुछ कुछ आता है.
ஐயோ குச்சி தண்ணி
ஏய், தெலுங்கு మాట్లాడతావా?
மாட்டு வாங்கிக்கிறேம்மா. மூவாயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா கட்டிக்கிறேன்.
ஏடா கொத்தா நின்கும்.
ஆ கத்திரிக்காய் கொத்தாம்மா.
டேய், நான் யாரு, என்ன ஊரு, என்ன பேரு?
ஆ ஓஹோ நான் சாதாரண ஆள் நினச்சுமா மருதங்காரா?
ஆ ஆ ஐயா
நான் சாதாரண பொண்ணு நினைச்சேன். உம்மால எல்லா நாட்டு பாசும் ஒருத்த புட்டுக்கிறான் பாடுறான் உங்க அம்மால சரியான
குடிக்க போறது நானே, அவன் நானும் சொல்லுகிறேன்.
கை கை வார்த்தை அவன் தான் வந்து நீ கிட்ட நிற்கிறாரா?
குடுறா. குடிக்க போறது நானு, அவனை சொல்றேன்.
ஏய் ஏய், கை வார்த்தை அவன் தான் வரான், நீ ஏன் வர்றான்?
ஐயா ஓடிச்சிருவேன்.
அடேய், உன்னை ஏன்டா அடிக்கிறாரு அவரு?
ஆ ஆ
அவர் ஏன் அடிக்கிறாரு?
சும்மா தான்.
அவன் மூ அவன் மூடு வந்து ஆம்பளைக்கு வந்து எத்தனை இருப்பான்.
டேய், என் ஊர் என் பேர் சொல்லுமா?
ஆமாமா.
நான் என் பேர் என்ன தெரியுமா?
ஆ
நான் காஞ்சிபுரத்து சிங்காரி, நான் கட்டி குவிக்கும் யாரி. நான் காஞ்சிபுரத்து சிங்காரி, நான் கட்டி குவிக்கும் யாரி. ஏ பையன் மக்கு, ஏ பையன் மக்கு, படி சக்கரை கொட்டி நக்கு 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 நக்கு.
டேய், பேர் கேட்டாலா இல்லையா?
அடப்பாங்க, இந்த பொண்ணு தாங்க நல்ல வித்தியாசமா பண்ணுங்க, நல்ல வித்தியாசமா பண்ணுங்க.
ஆ வித்தியாசமான பண்ணு.
இவளுக்கு பேர்ல ஊருக்குது, ஊர்ல பேர் இருக்குதுங்க.
சபாஷ்.
ஆ அருமையான பேரு.
டேய், இதுவரை பேர் கட்டதே கிடையாது.
ஆமாங்க ஆமாங்க.
ஊர்ல பேர் இருக்குது, பேர்ல ஊருக்குது. அந்த பேரை நான் தெரிஞ்சுக்கணும்.
ஆ
ஆ
ஆனா இப்ப நான் தான் ஒரு ஆடவன், இப்ப நீ ஒரு பெண்ணு, இரு ஒரு பேச்சு பிரிக்கு.
ஆ ஆடுவேன். பெண்மணி பெண்மணி ஒரு பேச்சு மறிக்க.
ஆ நான் உன்னை கேட்குறேன், பெண்ணே ஊரு என்ன பேருன்னு கேட்குறேன்.
ஆ சரி சரி. ஆ கேக்குற,
ஆனா நீ பொண்ணு மாரியே இருக்கணுமே.
அதுக்கு நான் என்ன பண்ணும்?
நீ என்ன பண்ண, பொம்பளை மாரியே வரணும்.
டேய், மாத்தணும்.
ஆ பொம்பளை மாரியே நீ வரணும்.
பொம்பளை மாதிரி வரணும்.
ஆ இப்போ இப்போ நீ வ நான் ஆடுற மாதிரி நீ ஆடணும்.
ஆ ஆ ஆ நீ ஆடுற மாதிரி நான் ஆடுறேன்.
ஆ
இப்ப பாருடா.
ஓகே.
எப்பா அஞ்சு எடுத்தா அப்படியே கிடப்பா.
ஐயோ, எங்க இருக்குதா?
ஏய் ஏய் ஏய், என்ன போற இது பாக்க இல்ல ஆச்சுக்கங்க.
ஆசை இருக்குதுடா.
ஏய்
என்ன வாங்க. ஹாய். என்ன ஊர் என்ன?
என்னங்க சொல்லுங்க.
ஆ ஐயோ
ரெண்டு பேரும் மொத்தமாக இப்ப ஜோடி.
ஐ போகே வாடியா.
ஏய் என்ன எதிர்மலை ஏறிங்கிற இரு. பெண்ணே ஊர் என்ன பெண்ணே? ஏய்
ஐயோ, எப்பா எப்பா.
ஏய் ஏய், ஆள் பார்க்கறதுக்கு அஞ்சு தாங்குது.
பாய் டேய் டேய்.
ஆ
அது வாயை திறக்கிறத பார்த்தா பத்து போகும் போலுக்குது.
ஏய், நாங்களா பரவாயில்ல, பாவம் சின்ன பொண்ணு பயத்துல வந்து
எங்க பயப்படுற?
ஆ எது இரு, எது சின்ன பொண்ணா?
ஆம்பளைங்களை பார்த்தா பயம்.
ஏய், ஏய், நான் ஆம்பளைடா.
ஒண்ணும் புரியலடா.
எங்க தடவுங்கிற நீ? இரு, நான் கேக்குறேன், இரு, அவசரப்படாத. என்ன ஊர், என்ன பேர் என்னம்மா?
என்னங்க என்னுடைய ஊரு பேரு சொன்னா என்ன விட்டுடுவீங்களா?
ஆ ஆ சரி, விட்டு விடுவோம்.
அப்படின்னா நான் சொல்ற மாதிரி நீ சொல்லணும்,
ஆ நீ சொல்ற மாதிரி நான் சொல்லணும்.
நான் செய்யற மாதிரி நீ செய்யணும்.
உங்களை மாதிரிலாம் செய்ய முடியாதும்மா.
ஏன் என்ன
நீங்க குனிஞ்சு நிமிந்தெல்லாம் செய்வீங்க. அட வீட்டு வாசல் பெருக்கிறதுக்கு கோலம் பார்த்தா சொல்றேம்மா.
அப்படியா?
ஆ
ஆகட்டும், இருந்தாலும் இப்படி செஞ்சுதானே ஆகணும்.
ஆ ஆ, எப்படி செய்யலாம்?
பண்றியா?
ஆ ஆ
டேய் காலை நல்லா அகலமா விரிடா.
போதுமா பாரு, இன்னும் போதுமா பாரு, போதுமா பாரு.
இன்னும் இன்னும் அகலமா, இன்னும் அகலண்டா.
ஏய் ஏய், என்ன கேட்டாக்க நீ வெளியே வரக்கூடாது. ஏய் சொல்லிங்கிறல்ல, கம்முனு இரு.
டேய் என்னடா இன்னும் அகலமாடா, இன்னும்
ஆ போதுமா பாரு. ஏய் கீஞ்சிடும். ஏய் டவுசர் கீஞ்சிடும்.
அப்படியா?
சொல்லு.
ஆகட்டுங்க.
ஆ
என்னங்க அண்ணாண்டா இன்னாண்டா ஆறு,
என்னண்டா என்னண்டா ஆறு
நடுவுல நிக்குது தேரு,
நடுவுல நிக்குது தேரு,
கையில கொடு நூறு.
கையில குடு நூறு.
அப்புறம் சொல்லுடா பொட்ட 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 என் பேரு.
டேய்,
சரியான பேருங்க.
சரியான பேர்.
ஏன்னா நான் சொல்ற மாதிரி நீ செய்ய மாட்டியா?
செய்யறா
காலை நல்லா அகலமா விரி.
அகலமா, ஆ இன்னும் அகலமா, இன்னும் அகலமா, இன்னும் அகலமா, இன்னும் அகலமா, இதுக்கு மேல முடியாது.
ஆ உன்ன அகலமா, உன்ன அகலமா, உன்ன அகலமா, உன்ன அகலமா, உன்ன அகலமா. அவ்வளவுதானா? அண்ணாண்ட என்னாண்ட ஆறு.
அண்ணாண்டா என்னண்டா ஒரே
ஆய்
அண்ணாட என்னன்னு ஆறு நடுவுல நிக்குது தேரி நூறு.
நடுவுல நிக்குது தேரு, கையில குடு நூறு. அப்புறம் சொன்ன பொட்டையா கேக்குறேன் பாரு.
அவன் பேர கேள்றான்.
என்னங்க இந்த பதிமான சிலையை பார்த்து கேக்குறேன் பாரு. என்ன வாடி சைலன்ஸ் சைலன்ஸ். பெண்ணே, ஆடாமல் அசையாமல் உன்னுடைய பேரை மட்டும் சொல்லிவிட்டு போறோம்.
நாங்கள் யார் தெரியுமா?
யாரு?
தேவதர சபையில் நாட்டியம் ஆடக்கூடியவள். என் பெயர் அரம்பா.
ஏ ரம்பா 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 தான். ஏய் ஆட்டமா ஆட்டமா ஜாதி வாட்டமா.
யாரு?
அவன் பேரே ரம்பாவா?
ரொம்ப இல்லடா, ரொம்ப.
ஆ ரம்பா.
அரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை என்று சொல்லக்கூடிய நாட்டிய மாதர்கள்.
திலோத்தமை
ஓ நாட்டு பெண்கள்
உண்மைதான்.
பெண்களே, இப்பேற்பட்ட அழகை நான் பார்த்தது கூட கிடையாது.
பார்த்தீங்களா? ஆ
இப்பேற்பட்ட பெண்களை நான் பார்த்தது கூட கிடையாது. ஆகையால் பெண்ணே, என்னை கட்டி அணைத்து அத்தான் என்று ஒரே ஒரு முத்தம்.
கடி கடி குத்து தடை கேட்கிற அப்படி கொடுத்துடலாமா? வா கும்பிட்டு கொடுத்துக்கலாம்.
ஏய் அடக்கு அறிவு கெட்ட நாயே, இங்கிருந்து ஓடு, இங்கிருந்து அச்சர் பக்கம் ஓடு, அங்க சந்தை போட்டுல யாரையாச்சும் தேடு, அவளோடு போய் கூடு.
நாயவா ஏ ஓடி ஓடு சூடு.
போடா
போடா பாடு.
டேய், கட்டியனத்து முத்தம் கொடுக்க முடியுமா முடியாதா?
முடியாது.
கொடுக்க முடியாது முடியாது.
முடியாது. அடி இந்திர லோகத்தில்.